Hi friends, welcome to Sri Rengas Kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி கத்திரிக்காய் கார குழம்பும் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சொரக்காய் பொரியலும் தாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது நல்ல காம்பினேஷன் மதியானம் லஞ்சுக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. ஒரு கடாயில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் கத்திரிக்காயை அப்படி நாலாக வகுந்து விட்டு சேர்த்துருக்கேன். அதை நல்லா கலரை மாறுற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். இந்த மாதிரி வதக்கி செய்யும்போது இதுலேயே பாதி வெந்து வந்துடும் கத்திரிக்காய். நம்ம குழம்புல போடும்போதுமே டேஸ்ட்டாக இருக்கும் காரக்குழம்பு. எடுத்துடலாங்க. அதிலே எண்ணெய் இருக்கும், வேணால் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டு விட்டுக்கலாங்க. அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக கால் டேபிள் ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து விட்டுக்கலாம். நம்ம சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாம் உரித்து வச்சுருக்கோங்க, அதையும் இதிலே சேர்த்து விட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக இந்த ரெண்டு பேர்த்துக்கு ஆகிற மாதிரி தான் நான் பண்ணுறேன். உங்களுக்கு நிறைய வேணுன்னா இன்னும் நிறைய சின்ன வெங்காயம் பூண்டுலாம் சேர்த்து விட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து விட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. எண்ணெயிலே நல்லா வதங்கி வந்துடட்டும். இப்போ நம்ம கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், மூணு டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள் போட்டுடுறேங்க. கொஞ்சம் கார குழம்புங்கிறதுனால காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். குழம்புக்கு தேவையான அளவு உப்பை போட்டு விட்டுடலாங்க. நான் ரெண்டு தக்காளி, சின்ன தக்காளியாக இருந்துச்சு, ரெண்டு தக்காளியை பேஸ்ட்டாக அடித்து இதில் ஊற்றிக்கிட்டுக்கிறேன். இதையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாங்க. லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம வணக்கி வச்ச கத்திரிக்காவை நம்ம இதிலேயே சேர்த்து விட்டுறலாம். அதோடு சேர்ந்து வேகும்போது கத்திரிக்காயில் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சமாக அரிசி கழுவுன தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாங்க. கொஞ்சமாக ஊற்றினா போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வெந்து வந்துடட்டும். அப்புறமா சின்ன நெல்லிக்காய் சைஸ் நம்ம புளியை கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் இதிலே சேர்த்துக்கலாம். புளி உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தவாறு கூட கூட சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். இது கரெக்டாக இருந்துச்சு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி. புளி கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும் காரக்குழம்புக்கு. புளி காரம் எல்லாமே நல்லாயிருக்கும். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். கொஞ்சம் வெல்லம் சேர்த்து விட்டுக்கிறாங்க, சின்ன கட்டி வெல்லம் சேர்த்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். புளிக்குழம்புக்கெலாம் நல்லாயிருக்கும். வெல்லம் சேர்த்து விட்டால் தான் நல்லாயிருக்கும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. அந்த அந்த பேனோட ஹீட்லேயே வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும் கத்திரிக்காய் குழம்பு. இப்போ வந்து நம்ம பொரியல் செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, சொரக்காயை நான் பாதியாக இருந்துச்சுங்க, பாதி சொரக்காயை மட்டும் எடுத்துகிட்டு தோல் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். சொரக்காய்க்கு கொஞ்சமாக உப்பு போட்டால் போதுங்க, ரொம்ப தேவையில்லை. கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வேக வைக்க போகிறோம், நல்லா வெந்து வந்துடட்டும். இதுக்கு வெங்காயம்லாம் தேவையில்லை. உங்களுக்கு பிடிக்கும்னா கூட நீங்கள் வெங்காயம் போட்டு கூட நீங்கள் செய்யலாம், பொரியல் செய்யலாம். இந்த காரக்குழம்புக்கு வந்து கூட்டு நல்லாயிருக்கும், பருப்பு துவையல் நல்லாயிருக்கும். தொட்டுக்கிறதுக்கு நீங்கள் அப்பளம் கூட டேஸ்ட்டாக இருக்கும். வச்சு சாப்பிட்டிங்கன்னா லஞ்சு சூப்பராக ரெடி ஆகிடும். கால் மூடிங்க சின்ன தேங்காய் மூடி இருந்துச்சு, அதை போட்டுட்டேன். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் பச்சை மிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் போட்டுட்டேன். ஏன்னா காரக்குழம்பு காரமாக இருக்கிறதுக்கு இது கொஞ்சம் மைல்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் அது இதிலேயே சேர்த்து விட்டுக்கலாங்க. காய் நல்லா வெந்து வந்துருச்சு சொரக்காய். இப்போ தேங்காவையும் நம்ம ஜீரகம் ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்தோம் இல்லைங்களா, அதையும் இதிலேயே சேர்த்து விட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் பிடிக்கும்னா கூட நீங்கள் இன்னும் ஒரு பச்சை மிளகா கூட சேர்த்து விட்டுக்கலாம். நான் அந்த கார குழம்புக்கு இது லைட்டாக இருக்கட்டுமேனு ஒன்றே ஒன்று தான் சேர்த்தேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை தூவிட்டு அந்த ஹீட்லேயே இருக்கட்டுங்க, அந்த பேன்லேயே இருக்கட்டும். நம்ம சாப்பிட போகும்போது கூட நம்ம எடுத்து பரிமாறிக்கலாம். இதுக்கு அப்பளம் வச்சுக்கிட்டு கூட்டு, எந்த கூட்டுமே நல்லாயிருக்கும். வாழைத்தண்டு கூட்டு, சொரக்காய் கூட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். அந்த கத்திரிக்காய் கார கொழு புளிக்குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நல்ல ஒரு லஞ்ச் ரெசிபி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான சிம்பிள் ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். எங்களுக்கு நல்ல நல்ல கமெண்ட்ஸ்லாம் கொடுக்குறீங்க, ரொம்ப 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 thanks. எங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.